வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக குடிக்கிறவங்க இந்த குடிப்பழக்கத்தில் இருந்து வெளியே வந்தால் தான் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்லபடியாக வாழ்ந்து மற்றவங்களுக்கும் உபயோகரமாக தனக்கும் உபயோகரமாக ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ கொஞ்சமாக அளவாக குடித்து அவங்க வாழ்க்கையை ரன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா இந்த குடிப்பழக்கம்ன்றது அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. என்னை கேட்டால் அதுதான் சொல்லுவேன். அளவுக்கு அதிகமாக குடிச்சிக்கிட்டு இருக்கிறனால தான் இவங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் பாதிப்பு வருது, இதில் எப்படி வெளியே வர்றது அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்ப்போம். அதாவது இவங்க வந்து ஆரம்பத்தில் கம்மியான அளவில் தான் குடிச்சிருப்பாங்க. இவங்க வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அளவுக்கு அதிகமான குடி, அதாவது என்ன மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கும் அப்படின்னா, அவங்கள்ட்ட ஒரு குவார்ட்டரை வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த குவார்ட்டரையும் ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு அந்த வெறும் பாட்டில் தான் உரமாக போடுற அளவுக்கு அந்த மனநிலை இருக்கும். சரி, குவாட்ரு வாங்கி ஒரு ஆள் குடிக்கிறாரு, அதை முடிச்சுட்டு போடுறாரு, இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அவர்கிட்ட ஒரு ஆஃபை கையில் கொடுங்க, அந்த ஆஃபையுமே கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டு கீழே போட்டுட்டா தான் அவருக்கு மனசாரும், தூங்குவார் அன்னைக்கு. சரி, ஆஃபு ஒரு ஃபுல்லாக கொடுங்க, என்ன செய்வார் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த ஃபுல் பாட்டிலே காலி பண்ணிட்டு தான் கீழே போடுவார். ஸோ இன்றைக்கி கொஞ்சோண்டு சாப்பிட்ருக்கோம், இதை வச்சுட்டு மூடி வச்சுட்டு பாட்டில் அந்த மூடியை மூடி வச்சுட்டு நாளைக்கு எடுத்து சாப்பிட்டுக்குருவோம் அப்படின்ற மனநிலை அவருக்கு இருக்காது. அப்படி இருந்தால் அவர் குடியாரே கிடையாது. ஸோ மூடியை திறக்க தெரியும் பாட்டிலை, அதை மூடி வச்சு மிச்சத்தை மூடி வச்சு இருக்க தெரியாது. இதுதான் அவங்களுடைய சுபாவம். இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் வந்துட்டு இதிலிருந்து ரொம்ப ஈஸியாக எளிமையான வகையிலே இதிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு வந்து உலகமெல்லாம் இயங்குது, இந்தியாவில் ஃபுல்லாக இயங்குது, தமிழ்நாடு ஃபுல்லாக இயங்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் வச்சுக்குவோம். இந்த அமைப்பு தமிழ்நாட்டில் எல்லா ஊர் நகரங்கள்லையும் ஓரளவு சின்ன சின்ன ஊர்கள் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஆரம்பத்தில் பெரிய பெரிய மாநகரங்களில் இருந்தது, இன்றைக்கி அதை சுற்றி உள்ள ஊர்கள்லையும் இருக்கிற அளவுக்கு இது நிறைய நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
இந்த ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ்ன்றது இந்த அமைப்பில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குடியில் இருந்து வெளியே வந்த ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் குடியினால் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு நான் என்னெல்லாம் முயற்சி எடுத்தேன் அப்படின்றத பற்றி பேசுவார். அப்போ என்னெல்லாம் முயற்சி எடுத்தேன், இப்போ இந்த அமைப்புக்குள்ளே வந்ததுக்கப்புறம், ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் அமைப்புக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நான் இப்போ எப்படி இருக்கேன் அப்படின்றத பற்றி பேசுவார். ஸோ நாம் எப்படி இருந்தோம், பின் என்ன நேர்ந்தது, இப்பொழுது எப்படி இருக்கிறோம், நான் குடிக்கும்போது எப்படி இருந்தேன், அதனால் எப்படி என்ன ஆச்சு, இன்றைக்கி அந்த குடியை விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்கேன் அப்படின்றத பற்றி இந்த அமைப்பில் ஒவ்வொரு நண்பர்கள் குடியில் இருந்து பாதிக்கப்பட்டு அந்த பாதிப்பில் இருந்து வெளியே வந்து நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய அந்த நண்பர்கள் ஒவ்வொருத்தராக தன் வாழ்க்கை அனுபவத்தை ஷேர் பண்ணுவாங்க. அப்படி அந்த வாழ்க்கை அனுபவத்தில் ஷேர் பண்ணும்பொழுது அவங்க இப்போ குடியை விடணும் அப்படின்னு நினச்சி போகிற நண்பர்களுக்கு அதை கேட்கக்கூடிய ஒரு அட்ராக்ஷன் கிடைக்கும். சாதாரணமாக வந்து குடும்பத்தில் வந்து இது இவர் ஒரு மனுஷன் குடிக்கிறாருன்னா அவர் அவங்க அம்மாவோ அவங்க அப்பாவோ அவங்க அண்ணனோ தம்பியோ பெரியப்பாவோ சித்தப்பாவோ மாமனாரோ மாமியாரோ என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன்டா இப்படி குடிக்கிற, குடிக்காத, குடித்தா அவன் உடம்புக்கு கேடு, நிறையா கிட்னி போயிடும், கல்லீரல் போயிடும், ஏன் இப்படி குடிச்சிக்கிட்டு திர்ற அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரையாக சொல்லுவாங்க. அன்பாகவும் சொல்லுவாங்க, அதட்டியும் சொல்லுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அவர் எதுவுமே அவர் மண்டைக்குள்ளே ஏறாது. கிட்னி போனால் என் கிட்னி தானே போகுது, உன் கிட்னியாக போகுது, போ உன் வேலையை பார்த்துட்டு. கல்லீரல் போனால் நான் தானே போக போகிறேன், நீ என்ன பெரிய அக்கறை, உனக்கே நீ இவ்வளோ அக்கறை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிவிட்டு மைண்டுக்குள்ளே கூட சொல்லிவிட்டு இந்த விஷயத்தையெல்லாம் அவாய்ட் பண்ணிடுவார். ஸோ இந்த அமைப்புக்குள்ளே போய் ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் அப்படின்ற அந்த அமைப்புக்குள்ளே போய் இவர் போய் உட்காந்து அதை கேட்டார் அப்படின்னா, மற்ற நண்பர்கள் பேசுகிறத கேட்டார்னா இவருக்கு வேலை செய்யும். அம்மா சொல்லி கேட்கல, அப்பா சொல்லி கேட்கல, கூட பிறந்தவங்க சொல்லி கேட்கல, சமுதாயத்தில் பெரியவங்க சொல்லி கேட்கல, வாத்தியார் சொல்லி கூட கேட்கல, டீச்சர் சொல்லி கேட்கல, யார் சொல்லியும் கேட்கல. இப்படி கேட்காத ஒரு மனிதர் இவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்பார், கவனித்து கேட்பார். இந்த விஷயம் அவருக்குள்ளே போய் வேலை செய்யும். ஏன் அப்படின்னா இந்த அமைப்பில் இவருக்கு அறிவுரை சொல்கிறது கிடையாது. இந்த அமைப்பில் என்ன செய்வாங்கன்னா, நான் எப்படி இருந்தேன், என் வாழ்க்கையில் என்னுடைய விஷயங்களில் நான் எப்படி இருந்தேன், இன்றைக்கி அதை விட்டுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கேன்? நான் குடிகாலத்தில் இருக்கும்போது எவ்வளோ பொருளாதார நஷ்டம், குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை, உறவினர் முறையில் எவ்வளோ பிரச்சனை, சமுதாயத்தில் எவ்வளோ பிரச்சனை, அதனால் நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், அசிங்கப்பட்டேன். இன்றைக்கி அதை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நான் எப்படி இருக்கேன் அப்படின்றத வாழைப்பழத்து தோலை உரித்த மாதிரி அப்படி வைப்பார். வைக்கும்பொழுது இவருக்குள்ளே போய் வேலை செய்யும். ஏன் வேலை செய்யுன்னா, அவர் நம்மளை சொல்லலை, அவர் வாழ்க்கையை அவர் சொல்கிறார். அப்போ நமக்கு அவர் அறிவுரை சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்பார். ஸோ ஏறத்தாழ அவர் செய்த அதே சேட்டைகளை தான் இவரும் செஞ்சுருப்பார், கொஞ்சம் தான் வித்தியாசப்படும். அப்போ நம்மளும் இப்படித்தானே இருந்தோம், அவரும் அதே மாதிரி தான் இருந்திருக்காரு, நம்ம இப்போ இப்படித்தானே இருந்துக்கிட்டு இருக்கோம், அவர் அந்த மாதிரி தான் இருந்திருக்காரு. இப்போ அவர் இதை விட்டுட்டு வெளியே வந்து இப்படி இருக்கார், நல்லா இருக்கார் அப்படின்னும்போது அப்போ நம்மளும் நல்லா இருக்கலாமோ அப்படின்ற ஒரு சிந்தனை அவருக்குள்ளே வரும். ஏன் மற்றவங்களாம் சொல்லி கேட்கல, இந்த ஒரு ஏற்கனவே குடியாராக இருந்து குடியை விட்டவர் சொல்லும்போது ஏன் இவர் கேட்குறாரு அப்படின்னா, குடின்றது ஒரு நோய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த நோயால் இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. பேசுகிறவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்காரு. ஸோ ரெண்டு நோயாளிகளும் பேசும்பொழுது அவங்களுக்குள்ள ஒரு அட்ராக்ஷன் ஆகுது. என்ன அட்ராக்ஷன் ஆகுதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். இப்போ வாய் பேச முடியாத ஒரு ஊமையன், அவர் நம்மளை மாதிரி நல்லா பேசக்கூடிய நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். என்னடா தம்பி எப்படி இருக்க, என்ன செய்கிற, வேலை செய்கிற, அதை பண்ணி அதை பண்ணி கேட்கும்போது அவர் ஊன்னு மண்டை ஆட்டுவார், அதை இதை பண்ணுவார். ஒரு சாடையில் கூட நம்ம பேசுவோம். பேசும்பொழுது அவர் முகத்தை பாருங்கள், ஒரு முக மலர்ச்சியே இருக்காது. கேட்குறதுக்கு பதில சொல்லுவார், இல்லைன்னா எரிஞ்சு கூட விழுவார். ஏன் அப்படின்னா, நம்ம நல்லா இருக்கோம், அந்த பையன் வந்து வாய் பேச முடியாத ஊமையாக இருக்கார். ஸோ அவருக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை. இவங்க பேசுகிறாங்க, நம்மகிட்ட சாடையாக பேசுகிறாங்க, நம்ம இதுக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி அவங்களுக்குள்ள இயற்கையாகவே ஒரு தாழ்வு மனப்பான்மை ஒட்டிக்கிறது. அதனால் நம்மகிட்ட முகமலர்ச்சியோட அந்த வாய் பேச முடியாத ஊமை நபர் வந்து நம்மகிட்ட இருக்க மாட்டார். அதே நபர் ஒரு ரெண்டு சந்து தள்ளி போய் காலைல விறுவிறுன்னு நினச்சி நடந்து போவேன். பார்த்துருப்பீங்க, நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு ரெண்டு சந்தை மூணு சந்தை தள்ளி போவார். அந்த சந்துக்குள்ளே ஒரு ஊமையை இருப்பான், வாய் பேச முடியாத ஊமை. அவன்கிட்ட போய் மணிக்கணக்காக ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க, என்ன பேசுவாங்கன்னு தெரியாது.
சிரித்து சிரித்து பேசுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு அட்ராக்ஷன். நானும் இதுதான், நீனும் இதுதான், நானும் இதே ஜாதி, நீனும் அதே ஜாதி வா அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசும்போது அந்த பாசைகள் புரியுது. புரிகிற பாசைகள் அவங்க சந்தோஷமாக குதூகலமாக பேசுகிறாங்க. அதே அட்ராக்ஷன் தான் இங்கே. இவனும் குடியாரே, நானும் குடியாரே, நீயும் குடியாரே, நானும் குடியாரே, வா ரெண்டு பேர் பேசுவோன்னு சொல்லி அதை பேசும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு வேலை செய்யுது, அந்த ஆனந்தம் கிடைக்கிது, சொல்ல வர விஷயங்கள் புரியுது, இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. பொதுவாகவே இது வந்து ஒரு பேசி தீர்க்கக்கூடிய நோய் அப்படிங்கிறாங்க. என்னடா இதெல்லாமாடா பேசி தீர்க்க முடியும்னா கண்டிப்பாக பேசி தீர்க்க முடியும். பேசி தீர்க்க முடியாத எதுவுமே கிடையாது. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, என்ன சொல்கிறான்? ஊருக்காரன் பஞ்சாயத்து பண்ணுறான், வாழப்பா பேசிக்குவோம், பேசி தீர்த்துக்கிறோன்றான். அப்படி பேசி தீர்த்த பிரச்சனை எவ்வளவோ பிரச்சனை, எத்தனையோ குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து நல்லா வாழ்ந்துருக்காங்க. சரி, ஒரு டைவர்ஸாக போகுது, கோர்ட்டில் கேஸை போடுறான், அங்கே போய் என்ன பண்ணுறான்? பேசி தீர்த்துக்கோங்கன்னு தான் கடைசியாக சொல்கிறான். முடியாத பட்சத்துக்குனா டைவர்ஸில் போகுது. ஸோ பேசி தீர்க்க முடியாது எதுவுமே கிடையாது. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை, என்ன சொல்கிறேன்? வா பேசி தீர்த்துக்கோன்றான். எடுத்தோன்னே துப்பாக்கி எடுத்து சுடுறான். நான் சொல்கிறேன் ஒன்றும் கிடையாது, வா பேசுவோம். சண்டை போட்டாலும் திரும்ப என்ன, வா பேசி தீர்த்துக்குவோம் அப்படின்றான். ஸோ பேசி தீர்த்துக்கிறதுல ஒரு தீர்வு இருக்குது. அதே தீர்வு தான் இதுலேயும் இருக்குது. நீங்கள் பேச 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 பேச, மனம் விட்டு பேச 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 இந்த குடிப்பழக்கம் கூட தள்ளி போகுது. இது எந்த ஒரு மருந்து மாத்திரைகளாலும் எந்த ஒரு டாக்டர்ஸ், மெடிக்கல்ஸ், எம்பிபிஎஸ் எவ்வளோ பெரிய அறிவாளி புத்திசாலிகளாலையும் குணப்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை ஒரு பேச்சுக்கால் மூலமாக தீர்க்கப்படுது. இது நிதர்சனமான உண்மை. இது ஏகப்பட்ட சாட்சிகள் அத்தாட்சிகள் இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லறையில் நம்ம அமெரிக்காவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் தொடர்ந்து இன்றைக்கி ரன் ஆகிட்டுருக்கு. குடியை விடுறதுக்கு இதை விட எளிமையான ஒரு அருமையான வழி இருக்கிறதா எனக்கும் தெரியலை, இந்த சரித்திரத்திலே இல்லை. இதுதான் எளிமையான இலவசமான ஒரு கட்டுப்பாடின்றி ஒரு சுதந்திரமான ஒரு அமைப்பு எதுனா ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ். இந்த அமைப்புக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயம் விடிவு உண்டு. அவங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, அவங்களுக்குள்ள குடியை விடுவதற்குண்டான விருப்பம் நிச்சயம் வேண்டும். விருப்பம் இருந்தால் மட்டுமே இது வேலை செய்யும்.
கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி விருப்பம் உள்ள நபர்கள் யாராவது இருந்தீங்கன்னா இந்த கீழே நம்பர் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மீட்டிங் ஸ்பாட் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். அதை நீங்கள் கேட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வர வீடியோஸை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிறருக்கு உதவியாகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாக இருக்கும்னு சொல்கிறேன். நல்வாழ்வு பெறலாம். Thank you.